வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜேகா. இன்று நாங்கள் பாராளுமன்ற வீதியிலே ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். குறிப்பாக வடகிழக்கில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அரசியல் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளருக்கு மேல் தொடர்ச்சியான அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், குமணன் என்கின்ற ஊடகவியலாளர், இளம் ஊடகவியலாளர் தொடர்ச்சியாக வடகிழக்கில் இருக்கின்ற பிரச்சனைகளை வெளியுலகிற்கு நேர்மையான முறையிலே காட்டிக் கொண்டிருக்கும் ஒரு ஊடகவியலாளருக்கு தொடர் அச்சுறுத்தல், பயங்கரவாதி என்ற முத்திரை, பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணை என்று இந்த தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் ஊடகவியல் சுயாதீனத்திற்கு விடுக்கப்படும் ஒரு அச்சுறுத்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று இங்கு ஊடகவியலாளர் சங்கம் மற்றும் ஏனைய அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த போராட்டம் தற்பொழுது இந்த பாராளுமன்ற வீதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கோரிக்கை எல்லாம் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு ஊடகம் என்பது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய மூன்றாவது தூணாக கருதப்படுகின்றது. எனவே அவற்றை அடக்குவது மக்களின் குரலை ஒடுக்குவதற்கு சமனானது. எனவே ஊடகவியலாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பையும் அவர்களின் சுயாதீன செயற்பாட்டையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு, மேலும் செயற்பாட்டாளர்களுக்கு மேல் விடுக்கப்படுகின்ற பயங்கரவாத அச்சுறுத்தல்கள், பயங்கரவாத முத்திரை, அவர்களை செயற்பட முடியாமல் ஆக்குகின்ற செயற்பாடுகள் என்பதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.